ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் தெரியும் ஏற்கனவே இந்த பசங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் ஆப்ரேட் பண்ணி குடும்ப கட்டுப்பாடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு பேரையும் பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ஆட்டோவில் போய் அட்மிட் பண்ணிட்டேன். அங்கே வந்து ப்ளட் எடுத்தாங்க. இது வந்து அட்மிட் பண்ணும்போது எடுத்துகிட்டு போன ஃபோட்டோ இது. ரெண்டு பேரும் பாக்ஸில் போட்டால் என்ன பண்ணுவாங்களோன்னு கன்ஃபியூஸில் இருந்தேன். ஒன்றும் பண்ணலை.
My thing is that if I have, I hate flights in the morning because I'm scared I, I won't wake up.
blood எடுக்கிறாங்க. check பண்ணிவிட்டு
So.
அந்த சத்துலாம் கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக இருந்தது, டாமோடது கரெக்டாக இருந்தது, பாக்ஸ்குள்ளே போட்டாச்சு. அவங்களோட பாக்ஸ் இது அதுக்குள்ளே போட்டாச்சு.
கால் ஊன முடியல போல. ஆ சரி சரி. இவ கத்தப்பட்டா, இவ கோஆப்ரேஷன் கேர்ள். கோ ஏய், ரெண்டு பேரையும் ஒரே பாக்ஸில் போட முடியாது. நீ வேற பாக்ஸில் தான் இருக்கணும்.
பாவம் குழந்தை கத்திகிட்டே இருந்தா. அப்புறம் இவளுக்கும் ப்ளட் எடுத்தாங்க. ஆக்சுவலி இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு டாக்டர் சொன்னாங்க. இதான் அந்த ஹாஸ்பிட்டல். வெளியே நிற்கவும் இருக்குது, அடையாறில் இருக்குது.
பிரசாத் மெமோரியல் மிருக மருத்துவமனை.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான். நல்ல ஒரு பெரிய இடமா இருந்தது.
இதுதான் என்ட்ரன்ஸ் கேட்.
நல்லா பண்ணுறாங்க. இடையில இவங்களோட விளையாடிட்டு அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல் இல்லாத நேரத்தில் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ நான் வீட்டில் கொண்டு வந்து அவங்களை ஊட்டி விடுவேன். அந்த வீடியோஸ் தான் இது. வெளியே போகணுன்னு ஒரே அடம் ஜிஞ்சர். வெளியே போகாமல் மைண்டு டைவர்ட் பண்ணுறதுக்காக விளையாடிட்டு இருந்தான்.
எந்திரிச்சு நின்று சாமி ஆடுறானுங்க. ஏய் ஏய் அவனை தள்ளி விட்டான். ஏய் டோபி, ஏய் டொப டோபி தர்றது யோகா மேட்டை தள்ளி விடுறது. ஐயோ, இது என்ன குதிரையா? எந்திரிச்சு நின்று டான்ஸ் ஆடு. ஏ குதிரை, ஏ டோபி குதிரை. ம், என்ன வேணும், என்ன வேணும் ஜிஞ்சர்?
அந்நியன் மாதிரி கத்திகிட்டு இருக்கான்.
யாரும்மா யாரும்மா அச்சா உன்னை?
வெளியே விடுங்க வெளியே விடுங்கன்னு அடம் பிடிக்கிறாங்க.
இங்கே ஒருத்தர் சாமி ஆடுறான் பாரு. ஏய், எல்லாரும் அமைதியாக இருக்காங்க, நீ மட்டும்தான் ரொம்ப வாய் பேசுகிற. ஏய் கம்னுடா, தூக்கம் வேற வருதுடா எனக்கு. ஐயோ, கழுத்தில் கழுத்தில் மாட்டிக்கிச்சுடா. இங்கே வா, வெள்ளாலாம் வா. அங்கே உட்காந்து ஏன் கத்திட்டு இருக்க? இங்கே வா. ஏய், குப்பை வண்டி வந்திருக்க.
போடணுமா?
அவங்க அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு என் மடியில் வந்து படுத்துக்கிட்டான் டோபி. கொஞ்சம் ஏங்கிட்டு தான் இருந்தான் அவன். என் மடியில் வந்து படுத்துக்கிட்டான். இங்கே ரெண்டு பேரும் சண்டை, எந்நேரம் பார்த்தாலும் சண்டை தான்.
என்ன? ம் என்ன சத்தமாக பேசு. ஆ ஆ சத்தமாக பேசு, சத்தமாக பேசுடா. அடிக்கிறது.
போயிட்டு ரிப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் வந்து வீடு ஆட்டோமேட்டிக் கொண்டு
என்ன பாப்பா, என்ன சொல்கிற? யார் உன்னை கூப்பிட்டு போனாங்க அங்கே? எங்கே போயிருந்த ரெண்டு நாளா? ஆ ரெண்டு நாளா எங்கம்மா போனேன்? ம் ரெண்டு பேர் தான் அங்கே இருக்காங்க, மீதி ரெண்டு பேரை காணோம்.
பாருங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க அம்மா கிட்டே போகல குறும்பு. அது வெளியில் வெளியில் போய் ஓடி போயிடுது.
அடியில் அவன் படுத்து கிடக்கான், மேலே அவன் மேலே ஏறி உட்காந்து நக்கின்னு இருக்கு பாரு.
இவங்களை பார்த்தாலும் பிரதர்ஸை பார்த்தாலும் மற்ற கேட்டு குட்டி கேட்டை பார்த்தாலும் ஒரே டென்ஷன் குறும்புக்கு.
ஏய் லூசு பயல,
அதான் சரின்ட்டு அப்படியே தடவி கொடுத்து மெதுவாக தூங்க வச்சா டோபி வந்து மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கு.
அவன் தூங்கிட்டு இருக்கான்டா, அவன் தலையில ஏறி உட்காந்து. ஐயோ
இதுதான் ஆப்ரேஷன், இப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஹேர்லாம் எடுத்துட்டாங்க.
எரி எரி இங்க பாரு.
சரி, அப்படியே என்ன ஒரு பார்வை பார்த்து எரி. சரி சரிம்மா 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 சரிம்மா.
எங்க போற?
ஐயோ ஐயோ ஐயோ, கொட்டையா விட்டுட்டு ஓடுறானா.
வெள்ளைக்கு போடுறா டேய்.
டாம் பாருங்கள், டாமுக்கும் அதே மாதிரி தான் சைடில் வந்து ஷேவ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
நெஞ்சே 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 நெஞ்சே.
ரெண்டு பேரும் இப்போது ஓகேவாக இருக்காங்க.
Good girl. எப்படி இருந்துச்சு?
ம், என்ன ட்ரிப்புக்கு அனுப்பிச்சேன்?
ட்ரிப்புக்கு பண்ணியே ட்ரிப்பு ட்ரிப்பு ட்ரிப்பு.
எப்படி இருந்துச்சு?
எங்க உங்க அக்கா?
உங்க அக்கா இருக்காளே, உங்க அக்கா பால் குடிக்க. என்ன டோபி, டோபி என்னாச்சு? உட்காந்துட்டு இருக்குது.
எங்கள் அம்மா வந்த பயத்தில் அம்மா கூட தான் தூக்கம். அம்மாட்ட போகல.
பண்ணுறது தான் தாங்க முடியல. மீதி எல்லாம் அமைதியாக தான் இருக்குதுங்க.
குறும்பு இருக்கிறதுலே ரொம்ப டென்ஷன்.
இன்னும் குறும்புக்கு வந்து அவங்க அம்மாவோட ஏக்கம் போகலை.
எல்லா எல்லா குட்டியையும் அடித்து
என்னென்ன பேசிக்கிட்டு அடிக்கிறான் பாரு.
போய்த்தான். ஓவர் சவுண்டு வேறு.
அங்கே பால் இருக்காடா?
வழியாக பால் குடிக்க வச்சிட்டோம்.
என்னத்தடா வாயை வச்சு உறிஞ்சிட்டு இருக்கீங்க? ஏண்டா கிறுக்கு பயல்களா?
பால் லைட்டாக வந்ததுனால அவங்கள வச்சு கூப்பிட்டு வச்சு. ஆனால் இந்த குறும்பு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு.
ஐயோ ஜெர்ரி ஹாப்பியா?
ஆனால் வந்து குடிக்கல.
பிள்ளைங்க ஒட்டிக்கிச்சா அவங்ககிட்ட?
சேர் போட்டு உட்காந்து
குடிச்சு பார்க்குறானே என்னடா குறும்புக்கு ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கா. ம்
லீக் பண்ணி விட்டா சண்டை அவ கூட.
சரி,
ஏன் லீக் பண்ணுற, என்ன நீ என்ன அம்மா இல்லை போ அப்படின்னு சத்தத்தில்
நல்ல பாம்பு குட்டி மாதிரி சீராத. ஏய் நீ பூனை குட்டி தான், பாம்பு குட்டி இல்லை, சரியா? அம்மா பாரு லிக் பண்ணி விட்றா பாரு உனக்கு, உனக்கு குளிப்பாட்டி விட்றா பாரு.
இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால குறும்பை அடாப்ஷன் கொடுக்க போகிறேன்.